ஓடி வரலாற்றிலேயே அதிவேக மைல்கல் சாதனை. ஒன்பது ஆண்டு விராட் கோலி ரெக்கார்டை உடைத்த கேன் வில்லியம்சன். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முத்தரப்பு ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணியின் முன்னணி வீரர் கேன் வில்லியம்சன் நூற்று பதின்மூன்று பந்துகளில் நூற்று முப்பத்து மூன்று ரன்கள் குவித்து அசத்தியுள்ளார். இதன் மூலம் விராட் கோலியின் ஒன்பது ஆண்டு ஒருநாள் போட்டி சாதனை ஒன்றை முறியடித்து இருக்கிறார். இந்த போட்டியில் கேன் வில்லியம்சன் தனது பதினான்காவது ஒருநாள் போட்டி சதத்தை அடித்து இருந்தார். மேலும் சுமார் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருநாள் போட்டியில் அவர் சதம் அடித்துள்ளார். இந்த போட்டியில் அவர் நூற்று முப்பத்து மூன்று ரன்கள் சேர்த்த நிலையில் அவரது ஒருநாள் போட்டி ஸ்கோர் ஏழாயிரம் என்ற மைல்கல்லை எட்டியது. நூற்று அறுபத்தேழு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஏழாயிரத்து ஒன்று ரன்களை எடுத்து இருக்கிறார் கேன் வில்லியம்சன். இந்த ஏழாயிரம் ஒருநாள் போட்டி ரன்களை அதிவேகமாக எடுத்த வீரர்கள் பட்டியலில் விராட் கோலியை முந்தி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். நூற்று ஐம்பத்தொன்று இன்னிங்ஸ்களில் ஏழாயிரம் ரன்களை எட்டிய ஹஷிம் அம்லா இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் நிலையில் கேன் வில்லியம்சன் நூற்று ஐம்பத்தொன்பது இன்னிங்ஸ்களில் இந்த மைல்கல்லை எட்டி இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். விராட் கோலி நூற்று அறுபத்தொன்று இன்னிங்ஸ்களில் ஏழாயிரம் ஒருநாள் போட்டி ரன்களை எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சாதனையை இரண்டு இன்னிங்ஸ் வித்தியாசத்தில் கேன் வில்லியம்சன் முறியடித்தார். இந்த பட்டியலில் ஏபிடி வில்லியர்ஸ் நூற்று அறுபத்தாறு இன்னிங்ஸ்கள், சௌரவ் கங்குலி நூற்று எழுபத்து நான்கு இன்னிங்ஸ்கள், ரோஹித் சர்மா நூற்று எண்பத்தொன்று இன்னிங்ஸ்களில் இந்த மைல்கல்லை எட்டி அடுத்த மூன்று இடங்களில் உள்ளனர். மேலும் இந்த போட்டியில் எழுபத்திரண்டு பந்துகளிலேயே கேன் வில்லியம்சன் சதத்தை எட்டியிருந்தார். இது அவரது இரண்டாவது அதிவேக ஒருநாள் போட்டி சதமாக அமைந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்க அணி முன்னூற்று முப்பத்து நான்கு ரன்கள் சேர்த்த நிலையில் நியூசிலாந்து அணி நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு ஓவர்களில் அந்த இலக்கை எட்டியது. கேன் வில்லியம்சன் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்று ஆட்டத்தை வெற்றிகரமாக முடித்தார்.